தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலியில் இன்றைக்கு நாம் பேசப்போகிற பொருள், திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், இந்திய காவல் பணி அதிகாரி வருண்குமார் அவர்கள் கொளுத்தி போட்ட தேவையில்லாத பற்றி எரியும் தீயை பற்றி, அதாவது சமூக வலைதளங்கள், அதை பற்றி பேசுவோம். முதலில் சண்டிகாரில் நடைபெற்ற இந்திய காவல் பணியாளர்களின் 5வது மாநாட்டிலே நாட்டின் தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா உள்ளிட்டோர்களை அல்லது அவர்கள் கலந்து கொண்ட அல்லது அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த மாநாட்டில் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் அவர்கள் தேவையற்ற வகையிலே தமிழ்நாட்டு அரசியலை பற்றி அங்கே அவர் பேசியிருக்கிறார். காவல்துறையினுடைய உயர் அலுவலர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை மீறி இருக்கிறார். இரண்டாவது, இப்படிப்பட்ட இந்திய காவல் பணியாளர்கள் மாநாடு என்று ஒன்று இதற்கு முன்னால் நடந்திருக்கிறது என்பது இந்த 5வது மாநாட்டில் தான் நமக்கு தெரிகிறது. ஏனென்றால் இந்த காவல் பணியாளர்கள் IPS என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள், இந்திய ஆட்சி பணியாளர்கள் IAS என்று சொல்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மாநாடுகள் நடைபெற்றதாக நாம் படித்திருக்கிறோம், காட்சிகளிலே பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்திய காவல் பணி அலுவலர்களுடைய மாநாடு, அதில் இது 5வது மாநாடு பஞ்சாப் தலைநகர் சண்டிகாரில் நடைபெற்றது என்பதை இப்பொழுதுதான் நம்ம பார்க்கிறோம். அந்த காவல் பணியாளர்களுடைய மாநாடு பெரிய அளவுல ஊடகங்களில் இடம் பிடிக்காது, மக்களிடையே போய் சேராது. ஆனால் இப்பொழுது நடைபெற்றிருக்கிற இந்த 5வது மாநாட்டில் தமிழ்நாட்டை சார்ந்த காவல் கண்காணிப்பாளர் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசியது இந்தியா முழுவதும் எதிரொலிக்கிறது. ஒரு வகையில இது நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் வளர்ச்சிக்கு உதவுனாலும் உதவக்கூடும். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவருடைய பெயரை தமிழ்நாட்டையும் கடந்து டெல்லி வரை கொண்டு செல்வதற்கு ஒருவேளை வருண்குமார் அவர்களுடைய பேச்சு உதவுனாலும் உதவக்கூடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டு அரசு பணியாளரான, அதிலே திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எப்படி ஒன்றிய அரசு ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த மாநாட்டிலே பங்கெடுத்தார் என்பதே முதலில் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு மாநில தன்னாட்சி, அதாவது மாநில சுயாட்சி கொள்கை கொண்ட ஒரு அரசு. அந்த கொள்கைக்காக அவர்கள் குரல் கொடுக்கிறார்களா, பாடுபடுகிறார்களா, போராடுகிறார்களா என்பதெல்லாம் வேறு. எதற்கெடுத்தாலும் டெல்லியை கையேந்தி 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 அந்த பழக்கத்துக்கே கொண்டு வந்து விட்டார்கள். அதனுடைய அடிப்படையிலே இன்றைக்கு கூட அந்த பெங்கால் புயல் மழை, கடும் வெள்ளம், தென்பெண்ணை ஆற்றிலே பாலம் உடைப்பு, மக்கள் பாதிப்பு, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு 6000 கோடி ரூபாய் தர வேண்டும். கடந்த ஆண்டு 2023ல தென் மாவட்டங்கள் முழுவதும் பேரழிவை சந்தித்ததை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தீர்களே. நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடியில் வந்து அறிவிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். உங்களுடைய எதிர்வினை என்ன என்ற வினா இருக்கிறது. போன முறை 37,000 கோடி கேட்டீர்கள். கிட்டத்தட்ட 300 கோடி கூட அவங்க கொடுக்கல. அப்படியானால் எதிர்வினை என்ன? 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அள்ளித்தந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சென்னையிலே என்ன செய்கிறார்கள், டெல்லியிலே என்ன செய்கிறார்கள் என்றுதான் நாம பார்க்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். இதெல்லாம் இருக்கட்டும். இப்பொழுது வருண்குமார் செய்திக்கு மீண்டு வருகிறேன். அப்படியானால் இது மாநில உரிமையை மீறிய செயலா இந்த சண்டிகார் மாநாடு? மாநில உரிமையை மீறிய பேச்சா நம்முடைய வருண்குமார் பேச்சு என்று இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அது மொழிவழி தேசிய இனங்களின் தன்னாட்சி கொள்கையைத்தான் வெளிப்படுத்தி இருக்கிறதே தவிர தனியாட்சி கொள்கையை வெளிப்படுத்தவில்லை. பிரிவினை வாதம் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாநிலத்தை இந்தியாவிலிருந்து விடுவித்து தனி நாடாக்க வேண்டும். அது புதுச்சேரி மாநிலமாக இருக்கலாம், தமிழ்நாடாக இருக்கலாம், அல்லது கேரளாவாக இருக்கலாம், ஆந்திராவாக இருக்கலாம், தெலுங்கானாவாக இருக்கலாம். தனி நாடு என்ற கோரிக்கை வைத்தால்தான் அது பிரிவினைவாதம். திராவிட நாடு அடைந்தால், அடையாவிட்டால் சுடுகாடு என்று முழங்கினார்கள். 1962 பிரிவினை தடை சட்டம் என்று ஒரு சட்டம் வருகிற ஒரு அறிவிப்பு வந்தது. ஆனா அப்படி ஒரு சட்டம் வந்ததாக தெரியவே இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த அறிவிப்பு கூட சீன இந்திய போருக்கு பிறகு வடகிழக்கு மாநிலங்களாக கருதப்படுகிற, சொல்லப்படுகிற அல்லது இந்தியாவோடு இணைத்து வைக்கப்பட்டிருக்கிற அசாம், நாகாலாந்து, திரிபுரா, மிசோரம் போன்ற மாநிலங்களில் அது சீனாக்கு மிக அருணாச்சல பிரதேசம் சீனாக்கு மிக அருகில் இருப்பதனாலே அந்த அருணாச்சல பிரதேசத்தில் கூட சில பகுதிகளை சீனா உரிமை கொண்டாடுவதனாலே அங்கு இருக்கக்கூடிய மொழிவழி மாநில உரிமைக்காக விடுதலைக்காக போராடக்கூடிய போராளிகள் சீனாவோடு சேர்ந்து விடக்கூடாது அல்லது கள்ள உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்கின்ற நோக்கத்தில் அன்றைய தலைமை அமைச்சர் ஜவஹர்லால் நேரு அவர்களால் அறிவிக்கப்பட்டது என்றுதான் சொன்னார்கள். அப்படி ஒரு சட்டமே இல்லை என்பதை 1985 தமிழக மக்கள் விடுதலை கூட்டணி என்கின்ற ஒரு அமைப்பை நாங்கள் ஏற்பாடு செய்து ஒழுங்கமைத்து கட்டி அமைத்தோம். நாங்கள் என்றால் நான் அல்ல, அன்றைக்கு இருந்த தமிழ் தேசிய புரட்சியாளர் ஐயா கு. கலியபெருமாள் அவர்கள் புலவர், அதே போல பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார், தமிழறிஞர் ஐயா சாலை இளந்திரையன், அதே போல நம்முடைய ஐயா ஆனைமுத்து, தமிழ் தேசியத்தின் மிகப்பெரிய சொத்தாக கருதப்படுகின்ற வரலாற்று நாயகராக, இன்னும் சொல்ல வேண்டுமானால் சமூக நீதி கோட்பாட்டு என்ற வரலாற்று நாயகர்களாக கருதப்படுகின்ற நம்முடைய ஆனைமுத்து ஐயா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி, தமிழக மக்கள் விடுதலை கூட்டணி. எப்படி தமிழர் விடுதலை கூட்டணி ஈழத்திலே எழுந்ததோ தந்தை செல்வா தலைமையில், அதுபோல இந்த நான்கு அமைப்புகளும் பின்னால் சிறு சிறு அமைப்புகள் வந்து இணைந்து கொண்டன. இந்த அமைப்புகளுடைய போராட்டத்தை தொடங்கி வைக்கிற முகமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு மாநாடு போட்டு 85 என்று நினைக்கிறோம், ஒரு தீர்மானம் போட்டோம். தனிநாடு கேட்பது குற்றம் அல்ல, பிரிவினை வாதம் ஆகாது. அதற்காக ஜனநாயக வழியை மறந்து அறவழியை துறந்து மறவழியை கையாண்டால் அதுதான் சட்டத்துக்கு அப்பாற்பட்ட செயலாக இருக்க முடியும். எனவே ஜனநாயக கோட்பாட்டின் அடிப்படையில் தனிநாடு கோருவது குற்றமல்ல என்பதை இந்திய ஒன்றிய அரசிற்கு விளக்க வேண்டும் என்பதற்காக அந்த 62 வந்ததாக சொல்லப்பட்ட பிரிவினை தடை சட்டத்தை சென்னை தலைநகர் அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய பெரியார் ஈவேரா சிலைக்கு முன்பு வைத்து கொளுத்துவது என்று ஒரு தீர்மானம் போட்டோம். இப்ப இருக்கிற நாம் தமிழர் பிள்ளைகளுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது, சாட்டை சேட்டைகளுக்கெல்லாம் இதை பற்றி புரியாது, எதுவுமே தெரியாது. இடும்பாவன கார்த்திக்கலாம் வரலாற்று ஆவணங்கள் அப்படி இருக்கின்றன. பெரியார் ஈவேரா சிலைக்கு முன்பு பிரிவினைவாத தடை சட்டத்தை தீயிட்டு கொளுத்துவது என்று தீர்மானம் போட்டு சட்டத்தை தேடினா சட்டமே கிடைக்கல. அந்த சட்டமே எங்கும் கிடைக்கவில்லை. ஆகையினால் அந்த போராட்டமும் நடைபெறவில்லை. ஆனால் பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார் ஒருவர் மட்டும் தமிழ்நாடு தனி நாடாக விடுதலை அடையாமல் எந்த முன்னேற்றமும் இங்க காண முடியாது. சாதி மத சிக்கல்கள், அரசியல் சிக்கல்கள், காவிரி உரிமை, கச்சத்தீவு உரிமை, முல்லை பெரியார் உரிமை, பாலாறு உரிமை, இந்தி திணிப்பு, இப்படி மாநில பட்டியலில் இருந்த கல்வி நடுவண் பட்டியலுக்கு சென்றது. இப்படி பல்வேறு வகையான எல்லா சிக்கல்களையும் ஐயா சொல்வார், ஒரு வீடு இருந்தால் வீட்டையே இடித்து நொறுக்கி விட்டு புதிய வீடு கட்ட வேண்டும். இந்த பலகணியில் மட்டும் பழுது பார்த்தால் போதும், அந்த கதவிலே மட்டும் பழுது பார்த்தால் போதும் என்பதெல்லாம் கதைக்கு உதவாத பேச்சு போக்கு. எனவே தனி நாடுதான் என்று பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார் மட்டும் அவர் வந்து ஒற்றை தமிழ் மகன் உள்ளவரை உள்ளத்தை அற்றை தமிழ்தாய் ஆட்சி இங்கு இருக்கவரை எற்றைக்கும் என் நிலத்தும் மற்ற இனத்தார்க்க மண்டியிடா, மண்டியிட்டால் பெற்றவர் பெயர் ஐயம் பிறப்பில் ஐயம் என்று சற்றும் தயக்கம் என்று சாற்று என்ற இலக்கியங்கள்லாம் படித்து அவர் போராடி கொண்டிருந்தார். அதற்கு பிறகு தேர்தலில் பதிவு செய்யப்பட்டுள்ள அது எந்த கட்சியாக இருந்தாலும், நாங்க ஐயா பழ நெடுமாறன் தலைமையில தமிழர் தேசிய இயக்கம், அது கட்சி கூட இல்லை, தமிழர் தேசிய இயக்கமாக இயங்கணும். தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட இயக்கம் அது. தேர்தலில் பங்கெடுத்தவர் ஐயா பழ நெடுமாறன். ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தமிழ்நாட்டில் எவரும் சாதிக்க முடியாத வரலாற்று ஆவணங்களை சட்டமன்றத்திலே சாதித்து பேரீட்டம் புரிந்த ஒரு மாபெரும் தலைவர். அவர் தலைமையிலான தமிழர் தேசிய இயக்கத்தை 2002 அம்மையார் ஜெயலலிதாவினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தடை விதித்து விட்டது. இன்னைய வரைக்கும் அந்த தடையை நாங்க நீக்க முடியல. ஐயா பழ நெடுமாறனாலும் முடியல, பாவம் அவருக்கும் இப்பொழுது 90ஆகவே கடந்து விட்டது. ஆகையினாலே ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர் தேசிய இயக்கம் தானே தடை செய்யப்பட்டது, தமிழர் தேசிய முன்னணி என்று வைத்துக் கொண்டு இயங்குவோம் என்று ஏதோ அவர்களால் முடிந்தவரை இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். என் மீது கூட அந்த பொடா சட்டம் பாய்வதற்கான சூழல் உருவானது. அதை தந்திரமாக முறியடித்து 3 மாதம் தலைமறைவாக இருந்து ஐயா பழ நெடுமாறனுடைய வழக்கே திருச்செந்தூர்ல பொடா சட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்ட போது இந்த வருண்குமார் சொல்கிறார் அல்லவா, தமிழ் தமிழன் என்று பேசுகிறார் சீமான், தமிழ்நாடு தமிழ்நாடு என்று பேசுகிறார் சீமான், அது பிரிவினைவாதம், இந்த இயக்கத்தை கண்காணிக்க வேண்டும். அதை கண்காணிக்க என்ன, அதுக்கு உளவுத்துறை இருக்கு, ஒற்றுத்துறை இருக்கு, எத்தனையோ அமைப்புகள் மாநில அரசிடம் இருக்கு, ஒன்றிய அரசிடம் இருக்கு. அது வெளிப்படையா நீங்க பேசத்தான் வேண்டுமா? இதுவே விதிமுறை மீறல் அல்லவா? ஒரு இந்திய ஆட்சி பணியாளர் வருண்குமார் என்பவர் விதிமுறை மீறி எப்படி ஒரு பொது அவையிலே பேசுகிறார்? அதுலேயும் தலைமை அமைச்சர் உள்துறை அமைச்சரை வைத்துக் கொண்டு. இப்படித்தான் திருச்செந்தூரிலே நான் ஏற்பாடு செய்த ஒரு பொதுக்கூட்டத்தில் ஐயா பழ நெடுமாறன் பேசினார். தமிழீழ விடுதலை ஆதரவு நிலைப்பாடு எடுத்து அறிவிக்கக்கூடிய பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் 1992 நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலே நெடுமாறன் தமிழ் தமிழ் என்று பேசுகிறார், தமிழன் என்று பேசுகிறார், வெறியை ஊட்டுகிறார் என்று காவல்துறை வழக்கு போட்டு விட்டது. பிறகு பொடா சட்டத்தில் எப்போ 92ல வழக்கு பதிவு, 2002ல 10 ஆண்டுகள் கழித்து 2002ல அந்த வழக்கை எடுத்து கடலூர் சிறையிலிருந்து கொண்டு வராங்க. ஐயா கடலூர் சிறையில பொடா சட்டத்தில் இருக்க இயக்கம் தடை செய்யப்பட்டது. 16 முறை திருச்செந்தூர் நீதிமன்றத்துக்கு வந்தார். 16 முறையும் நாங்கள் தமிழர் தேசிய இயக்க தோழர்களோடு போய் அங்கே இருந்த அந்த வழக்குகளை சிறப்பாக நடைபெறுவதற்கு அன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளராக இருந்த மறைந்த மதிப்புக்குரிய அண்ணாச்சி க. சுப்புரத்தினம் அவர்களை வழக்கறிஞரை நியமித்து அந்த வழக்கை நான் தான் நடத்தினேன். அந்த வழக்கில் அண்ணன் சுப்புரத்தினம் அவர்களுக்கு நான் எடுத்து கொடுத்த செய்தி என்னவென்றால், நீங்க வழக்காடு மன்ற நீதிமன்றத்திலே இந்த அடிப்படையில் வாதாட வேண்டும் என்று சொன்னேன். ஏன் என்று சொன்னால், இந்திய விடுதலைக்காக ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அளவுக்கு மாபெரும் ஈகத்தை செய்த எங்கள் பெரும்பாட்டன் கப்பலோட்டி தமிழன் வஉசி அவர்களை கப்பலோட்டி தமிழன் என்று தான் சொன்னான் அந்த காலத்திலே. நெடுமாறன் பறக்கிறதுக்கு முன்பு கப்பலோட்டி தமிழன் என்பது அவருடைய அடையாளம். அவர் இந்திய நாட்டு விடுதலைக்காக போராடார், உலகறிந்த உண்மை. அப்படி என்னால் அவர் கப்பலோட்டி இந்தியன் என்றெல்லாம் சொல்லியிருக்கணும்.
இந்த பெரியார் ஈவேரா வழியில பார்க்கப்பட்டவர் கப்பலோட்டிய திராவிடன் என்றால் சொல்லியிருக்கணும். அல்லது இன்றைக்கு இருக்கிற இந்த சமூக சிக்கல்கள், குழப்பங்கள் தாண்டவம் ஆடுகிறதே, இந்த அடிப்படையில் பட்ட கப்பலோட்டிய பிள்ளை என்றெல்லாம் சொல்லியிருக்கணும். எல்லாவற்றையும் மறுத்து நம்முடைய பெரும்பாட்டன் கப்பலோட்டி தமிழன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டால் உலகமே அப்படித்தான் இன்றைக்கும் அழைத்துக் கொண்டிருக்கிறது. அது என்ன தமிழ் வெறியை ஊட்டுவதா? அதே போல இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் நாமக்கல் கவிஞர், தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு பாட்டு எழுதினார. அவர் என்ன நெடுமாறங்கத்தில் வந்தவரா அல்லது மாப்போசியோட வந்தவரா? அவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு புலவர். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியே ஒரு குணம் உண்டு என்று பாடல் பாடினார். பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர் முதலமைச்சரான பிறகு நம்முடைய ஐயா ஈவேரா பச்சை தமிழர் காமராஜர் என்று தானே சொன்னாரு. பச்சை இந்தியன் என்று சொல்லவில்லையே, பச்சை திராவிடன் என்று சொல்லவில்லையே, அல்லது பச்சை நாடார் என்று சொல்லவில்லையே, பச்சை தமிழர் என்று சொன்னார் பெருந்தலைவர் காமராஜர். இதெல்லாம் எடுத்து கொடுத்த இந்த அடிப்படையில் இந்த வழக்கு நடைபெற்று பொடா சட்டத்திலே உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முன்பே திருச்செந்தூர் நீதிபதியாக இருந்த மதிப்பிற்குரிய நீதி அரசர் ஐயா பழனிடமாறனை இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்து விட்டார். அந்த முதல் தகவல் அறிக்கையிலிருந்து இறுதி தீர்ப்பு வரைக்கும் திருப்பம் தந்த திருச்செந்தூர் தீர்ப்புன்னு புத்தகமே எழுதியிருக்கேனா, அவ்வளவு ஆவணங்களை வைத்து. அப்ப தமிழ் என்று சொல்வது, தமிழன் என்று சொல்வது, தமிழ்நாடு உரிமை என்று பேசுவது எப்படி பிரிவினைவாதமாகும்? ஒரு IAS இந்திய ஆட்சி பணியாளர் படித்தவருக்கு தெரியாதா? இந்திய அரசியல் சட்டத்தை அவர் படிக்கவில்லையா? இந்தியா ஒரு நாடு என்று அரசியல் சட்டம் சொல்லுகிறதா? எனவே போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டுவது போல நம்முடைய வருண்குமார் அவர்கள் தேவையற்ற வகையிலே தமிழர் தேசிய இயக்க வளர்ச்சியை கண்டு பொறாமை கொண்டு அவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த காக்கி சட்டை, அந்த அதிகாரத்தை மீறி இப்படி பேசி இருப்பதை தமிழ் தேச தன்னுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டனம் செய்கிறது. தமிழ் மொழிக்காக, இனத்துக்காக, நிலத்துக்காக போராடக்கூடிய இயக்கம். 1000 விமர்சனங்கள் எங்களுக்குள் உண்டு, அது வேறு. seeman பேச்சு நடவடிக்கைகள் 100க்கு 100 நான் ஏற்றுக்கொண்டவன் அல்ல, அதனாலே எங்களுக்குள்ள பிளவு. இப்படி செல்ல வேண்டும், நேர்வழியில் செல்ல வேண்டும், குறுக்கு வழியில் செல்லக்கூடாது, இந்த கருத்துக்களை இவ்வாறு உரைக்க வேண்டும், இவ்வாறு உரைப்பது நமக்கு இழப்பை ஏற்படுத்தும். நேற்று கூட முரண்பட்ட செய்திகள் பல செய்திகளை பேசியிருக்கிறார். எனவே எங்களுக்குள் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேச தன்னுரிமை கட்சிக்கும் முரண்பாடுகள் உண்டு, கருத்து வேறுபாடுகள் உண்டு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியின் மீதும் அதிகார வர்க்கம் அடக்குமுறை ஏவக்கூடிய, ஒடுக்குமுறை ஏவக்கூடிய கருத்தியலை உருவாக்கினால் அதை வன்மையாக எதிர்ப்போம், கண்டிப்போம், எதிர்த்து களமாடுவோம். அந்த வகையிலே இந்திய காவல் பணியாளர், திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் அவர்கள் வரம்பு மீறி சண்டிகாரிலே, பஞ்சாப் தலைநகர் சண்டிகாரிலே பேசியதை நாம் தமிழர் கட்சியின் மீது வன்மம் கொண்டு இந்திய தலைமை அமைச்சரும் இந்திய உள்துறை அமைச்சரும் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய வகையிலே கண்காணிக்கப்பட வேண்டிய இயக்கம் பிரிவினைவாத இயக்கம் என்று சொன்னதை மிக வன்மையாக கண்டனம் செய்கிறோம். அவர் தன்னுடைய கருத்தை திருத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இப்படி அவர் பேசியதை வைத்துக் கொண்டு சில விவரம் அறியாத தம்பிகள் தரம் தாழ்ந்த வகையிலே அவர் மீது தாக்குதல் தொடுப்பதையும் நிறுத்த வேண்டும். இப்ப புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் மயிலாப்பூரிலே நாம் தமிழர் கட்சியின் மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகாரின் அடிப்படையிலே, அந்த முறையீட்டின் அடிப்படையிலே சட்டப்படியான நடவடிக்கை தான் மேற்கொள்ள வேண்டுமே தவிர வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தரம் தாழ்ந்து அருவருப்பாக அசிங்கமாக பதிவுகள் போடுவதையும் நிறுத்த வேண்டும் என்று அன்பு உரிமையோடு இதிலே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் கவனம் செலுத்த வேண்டும். இது கட்சியை பாதிக்கும், உங்களை பாதிக்கும், பல்வேறு சட்ட சிக்கல்களை உருவாக்கும். அதற்கு வழிவகுக்க கூடாது இந்த பிள்ளைகள் என்று எப்படி நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் ஆற்றல் மறவர் முத்தமிழன் தம்பி வேல்முருகன் அவர்கள் ஒரு அருமையான அறிக்கை வெளியிட்டார் பாருங்க. எந்த கட்சியினரையும் எந்த கட்சி தலைவரையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டர்கள் தரம் தாழ்ந்து விமர்சிக்க கூடாது, பதிவுகளை போடக்கூடாது. அப்படி மீறி போட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அன்பு தம்பி முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் அறிவித்தது போல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தன்னுடைய தம்பிமார்களுக்கு அப்படி ஒரு அறிவிப்பை போட வேண்டும். எனக்கே அருவருப்பான சொற்களை பயன்படுத்தி விவரம் அறியாத பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே மாற்று கட்சியினர் எங்க போலி பேர்ல போடுறாங்கன்னு சொல்லி சப்பக்கட்டெல்லாம் கட்டக்கூடாது. எனவே நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் வேல்முருகனை போல் அவரை பின்பற்றி ஒரு அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அன்பு உரிமையோடு கேட்டுக்கொண்டு, இந்திய காவல் பணியாளர் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் அவர்களுடைய வரம்பு மீறிய நாம் தமிழர் கட்சி மீதான வன்மத்தை, குற்றச்சாட்டை மிக வன்மையாக கண்டனம் தெரிவித்து இந்த கருத்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.